வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி. இன்றைக்கு வந்து எங்களுடைய அனுர அரசாங்கத்தினுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், ஜனாதிபதி அவர்கள் ஒரு வருட பூர்த்தி செய்திருக்கிறார். அதாவது வந்து ஒரு வருடம், அவருடைய ஐந்து வருட வருட கால பகுதிகளில் ஒரு வருடம் இன்றையோட பூர்த்தியாகப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு வருடத்தை வெற்றிகரமாக கொண்டாடியதற்கு எங்களுடைய கௌரவ நாட்டின் ஜனாதிபதி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் முதலாவது. இரண்டாவது, இந்த ஒரு விடயத்தை பார்க்க வேணும். சரி, இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள பொதுமக்கள் கேட்கிற கேள்வி, அனுர அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது? சோ நான் ஒரு எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக அனுர அரசாங்கம் ஒன்றுமே செய்யவில்லை என்று வீடியோ போடணும். அதான் ஒரு எதிர்கட்சி உறுப்பினராக என்னுடைய கடமை. சோ நான் ஒரு எதிர்கட்சி உறுப்பினராக இந்த விதத்துல இல்லாமல் ஒரு சாதாரண குடிமகனாக சிந்தித்து பார்க்கிறேன். முதலாவதாக இப்படி சின்ன சின்ன பிரேக் பண்ணோம், ஒரு டூ மினிட்ஸ் வீடியோ. என்னென்றால், வடக்கு மாகாண தமிழருக்கு என்ன செய்திருக்கிறார், கிழக்கு மாகாண தமிழ் முஸ்லிம்களுக்கு என்ன செய்திருக்கிறார், வடக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழ் முஸ்லிம்களுக்கு என்ன செய்திருக்கிறார், ஒன்று. நாட்டிற்கு என்ன செய்திருக்கிறார், அடுத்தது எங்களுடைய வீட்டிற்கு என்ன செய்திருக்கிறார், அதாவது வந்து எங்களுடைய உள்நாட்டுல வெளிநாட்டுல என்னென்ன செய்திருக்கிறார்னு பார்ப்போம். என்னுடைய முகப்புத்தகத்துல பதிவு செய்திருக்கிறேன், அதுல கன விடயங்கள் நீங்கள் பார்க்கலாம். என்ன பொறுத்த வரைக்கும் இப்ப நாங்கள் குறை சொல்ல வேண்டிய ஒரு வீடியோவை தான் இதை எல்லாரும் எதிர்பார்ப்பீர்கள். ஆனா இல்லை, என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு வருடம், இவருடைய ஐந்து வருடத்துல ஒரு வருடம் போயிட்டுது. ஆகவே இந்த ஒரு வருடத்துல இப்ப எல்லாருமே என்ன செய்யறேன்னா, ஒரு எதிர்கட்சியில இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஆகவே எதிராகத்தான் கருத்துல சொல்ல போறார், கிழிக்க போறார், நோண்டியாக போறார், இவர் ஜனாதிபதியாக இருப்பது பொருத்தமற்றவர் என்பதுதான் என்னுடைய வீடியோவினுடைய உள்ளடக்கமாக இருக்குமான்னு நீங்க நினைக்கிறீங்க. அதுதான் இல்லை, அதான் நீங்கள் விடுறப்பிள்ளை. என்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு அட்வைஸ் பண்ணலாம், வீடியோக்கள் போடலாம், முக புத்தகங்கள்ல போராளிகளா இருக்கலாம். ஆனா ஒரு ஜனாதிபதியின் கதிரையில இருந்து பார்க்கின்ற போதுதான் உங்களுக்கு தெரியும் அது எப்படி செய்ய முடியும். அந்த உலக காலமும் எதிர்கட்சியில இருக்கிற ஜனாதிபதி தான் எதிர்கட்சியில இருந்து கொண்டு இருந்த ஜனாதிபதிகளை கள்ளன் களவெடுத்தான் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஜனாதிபதி எப்போது தன்னுடைய கதிரையில போய் இருந்தார், எப்போது நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்திருந்தனோ அப்போதுதான் அந்த கஷ்டங்கள் தெரியும். அது வரைக்கும் எங்களுக்கு அந்த கஷ்டங்கள் தெரியாது. அதை நானும் ஏற்றுக்கொள்ளுகிறேன், ஜனாதிபதி இப்போது ஏற்றுக்கொள்வார் நினைக்கிறேன். நாளைக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற யாராவது ஒருவர் நாளைக்கு சில வேளைகள்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்தா கூட, எங்களுடைய வெற்றிடங்கள் உங்களால் நிரப்பப்பட்டா கூட நீங்களும் யோசிப்பீங்க, ஓகே கதைக்கிறது ஃபேஸ்புக்ல எழுதுற எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா செய்யறது சரியான கஷ்டம் என்பதை நீங்க விளங்கிக் கொள்வீங்க. சோ விஷயத்துக்கு வாரேன். இந்த ஒரு வருடத்துக்குள்ள ஜனாதிபதி வடக்கு மாகாணத்துக்கு என்ன செய்திருக்கிறார்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் மாபெரும் வெற்றி. நல்லதை தான் சொல்ல போறேன், பயப்பட தேவையில்லை. மாபெரும் வெற்றி.
கிரவுண்டுக்கு அடிக்கல் நாட்டினது ஒன்று. ரெண்டாவது மயிலிட்டி துறைமுகம் துறைமுகம், குறியட்டுவான் துறைமுகம், அடுத்தது வந்து இந்த குருநகர் துறைமுகம் நினைக்கிறேன். இந்த மூன்றும் காசுகளை ஒதுக்கி இருக்கிறார் கட்டுவோம். ஆகவே அது எங்களுக்கு ஒரு வெற்றி. பாஸ்போர்ட் அலுவலகம் மாபெரும் வெற்றி. ஓகே, வேற என்ன இவர் எங்களுக்கு செய்திருக்கார்? வடக்கு மாகாணத்துல ஏதோ தெங்கு முக்கோணம் என்று சொல்லி வலயம் ஒன்றை ஆரம்பித்தார்கள், வெற்றி. ஆஹ் அதை விட லைப்ரரிக்கு நூறு மில்லியன் ஒதுக்கி அதை ஆரம்பித்தார்கள், வெற்றி. வடக்கு மாகாணத்துக்கு ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி அதிலே அன்று பிமல் ரத்நாயக கதைக்கும் போது வடக்கு யாழ்ப்பாணத்துக்கு ஆயிரத்தி எண்ணூறு மில்லியன் என்று சொன்ன மாதிரி இருந்தது, ஆயிரத்தி இருநூறு என்றும் சொல்ல மாதிரி இருந்தது. ஆனால் எனக்கு தெரிய ஆயிரம் என்று சொல்லப்பட்டது. பழைய டிசிசி மீட்டிங்ல மாறிட்டு எனக்கு தெரியல. ஆகவே காசு கொடுத்திருக்கிறோம் என்று சொல்றதும் ஒரு வெற்றி. கொடுத்த நீங்களா, எவ்வளவு பாவிப்பட்டது, எவ்வளவு மிச்சம் இருக்கிறேன்னு கேட்கறதுக்கு இப்போது யாருமே இல்லை. ஆகவே நீங்க நினைச்சு கொள்ள வேண்டிய ஆயிரத்தி தொள்ளாயிரம் மில்லியன் உங்களுக்கு பாவிக்கப்பட்டுட்டது. ஆஹ் அதே நேரத்துல எங்களுடைய லைப்ரரிக்கு நூறு மில்லியன் பாவிக்கப்பட்டது. என்ன நடந்தது, என்ன வருது, போகுது, போக்குவரத்து, அது யாருக்குமே எனக்கு தெரியவும் வராது. நீங்களா போய் கேட்டார்கள். அந்த முகப்புத்தகங்கள்ல குளர்றாக்கள் இருக்கிறீங்க தானே, அடிப்பதி அதி படித்த மேதாவிகள் இருக்கிறீங்க தானே, இதுல நீங்க போய் குளறினா தான் உண்டு. ஆஹ் குளறுவதற்கு நான் இருக்க மாட்டேன். ஆகவே என்னுடைய சார்பானவர்கள் போய் வடையும் தேத்தனியும் சாப்பிட்டு வர சொல்லி தெளிவாக அறிவுறுத்தி தான் அனுப்பியிருக்கிறேன். ஆகவே இனி நீங்கள் அதுக்குரிய பதிலை நீங்களே தேடிக்கொள்ள வேண்டும். இந்த இப்போது உங்களுக்கு பாத்தீங்கன்னா என்றால் இந்த வடக்கு மாகாணத்தை பற்றி சொல்லியிருக்கணும். இவ்வளவு எங்களுக்கு மாபெரும் வெற்றி இவ்வளவு கிடைத்திருக்கிறது. அதை விட ஆஹ் அதை விட எனக்கு ஞாபகம் இல்லை, தண்ணி எங்கேயோ வந்தேன் பைப் திறந்த மாதிரி ஒன்று ஞாபகம். ஆஹ் அதை விட இளங்குமரன் சில ரோட்டுகள்ல தானே போட்டு ஓடின மாதிரி அந்த புல்டோசர்களை போட்ட ஞாபகம். ரஜீவன் அவர்களும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அல்லது எங்களோட பவானந்தர ஐயாக்கள் ஏதாவது வித்தை காட்டின மாதிரி எனக்கு தெரியல. ஆகவே இவ்வளவும் வடக்கு மாகாணத்துல உங்களுக்கு ஒரு வருடத்துக்குள்ள சொன்னப்பட்ட வாக்குறுதிகள் சிலது ஓபன் பண்ணப்பட்டிருக்கு, சிலது வேலை நடக்குது. சந்தோஷம் தானே, சந்தோஷம். கிழக்கு மாகாணம் எனக்கு தெரியல. கிழக்கு மாகாணத்துல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி எதுவுமே நடக்கலன்னு நினைக்கிறேன். என்னுடைய அறிவுக்கு ஏற்ற மாதிரி. என்னுடைய அறிவு பிழையண்டா நீங்க சொல்லுங்க. கிழக்கு மாகாணத்துல எனக்கு தெரிய அப்படி எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. அப்படி நடந்தா எனக்கு சொல்லுங்க. கிழக்கு மாகாணத்துல எங்கேயோ ஒரு ஓரிரு துறைமுகங்களை நான் யோசிச்சு நல்ல வச்சு விடயங்களை சொல்றதுக்கு தான் ட்ரை பண்றேன். நான் யாரையும் அவமானப்படுத்த இல்லை. ஆஹ் எங்கேயோ இடத்துல ஒன்ற இடத்துல ரங்கி நின்று பார்த்த மாதிரி இருக்கிறது, வீடியோக்கள் இருக்கிறது சந்திரசேகர். வேற என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, உண்மையாவே தெரியல. கிழக்கு மாகாணத்துல ஏதாவது அந்த கிழக்கு மாகாணத்துல விவசாயிகள் வந்து அடிபட்டிருந்தவர்கள் அதை நான் பார்த்தேன். ஆகவே வடக்கு கிழக்கு this is all. இதை விட நீங்கள் ஏதாவது வடக்கு கிழக்குல தமிழ் மக்களுக்கு இந்த ஜனாதிபதியால லாபம் வந்திருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல கட்டாயம் போடுகிறேன். என்னடா இது வாழ்த்து பா பாடி போடப்படுகிற ஒரு வீடியோ. உண்மையாவே எந்த ஒரு வித்தியாசம் ஏன்னா நான் தான் இந்த ஜனாதிபதியை கொண்டு வந்த நான் என்ற ஒரு நம்பிக்கை வடக்கு கிழக்குலையும் இருக்கு. வடக்கு கிழக்குல இருக்கிற சகல அரசியல்வாதிகளும் வேற வேண்டாம் என்று சொல்லிக்க இல்லை இவருக்கு கடைசியா ஓட்டு போடுங்கன்னு சொன்னது நான். ஆகவே அந்த பழியை ஏற்றுக்கொள்ளத்தானே வேணும். ஆகவே நான் இதை விட வேற என்ன வடக்கு மாகாணத்துல செய்யப்பட்டிருக்கேன்னா எனக்கு ஞாபகம் இல்லை, ஞாபகம் இருந்தா சொல்லுங்க. சரி, இந்த பொதுவா பாத்தீங்கன்னா பொருளாதாரம் ரணில், இப்ப நான் கேட்கிற கேள்விகள் இப்படித்தான். ரணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த நாட்டை பொறுப்பெடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு எலெக்ஷன் வைக்கக்கூடிய நாடாக மாற்றி ஐஎம்எஃப் கடன்களை எல்லாம் ரணில் ஐஎம்எஃப் கடன்களை எல்லாம் வேண்டாம் என்று குளறினார்கள். ஆஹ் இப்ப ஐஎம்எஃப் கடன்களை எல்லாம் எடுத்து கொடுத்து இப்ப நாட்டை ரன் பண்ணி கொண்டிருக்கு. இப்ப எனக்கு ஒரு கேள்வி என்னண்டா, ரணில் வென்றிருந்தா இந்த நாடு இதை விட நல்லா போயிருக்குமா அல்லது வங்குரோத் நிலைமை போயிருக்குமான்னு கேட்டா அடப்பண்ட எங்களுடைய ஒரு சில செம்புகள் சொல்லும் மாக்கந்துர மதுஷ், ஆஹ் குடு ஐஸ், ஆஹ் பெதல் பெக்க பெம்மே, இப்படி கொஞ்சம் பேரை பிடித்து விட்டார்கள். ஆகவே நாடு மாறிவிட்டது. உண்மையாகவே நாட்டில செய்த ஒரு நல்ல விடயங்கள் உண்டு. ஆனா ரணில் அரசாங்கம் இருக்கைக்குள்ள எத்தனை சூட்டு சம்பவங்கள் நடந்தது, இப்ப எத்தனை சூட்டு சம்பவங்கள் நடக்குன்னு பார்த்தா இனி சுடுறதார் பிடிக்கிறதார் என்ற கேள்விகள் எல்லாம் வரும், தேவையில்லாத விமர்சனங்கள் வரும். ஆகவே நாங்கள் அதை விடுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஐஸ் கம்பெனிகள் பிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இலங்கையில ஐஸ் பாவிக்கிறவர்களுடைய குறைவு எண்ணிக்கை குறைவான்னு கேட்டா இல்லை, நான் நினைக்கிறேன் அது கூடி இருக்கும். என்ன ஒரு கம்பெனியை பிடிச்சிட்டு ஒன்பது கம்பெனி திறந்திருப்பார்கள். ஆகவே எங்களுக்கு தெரியாது. ஆகவே போலீசார் சுதந்திரமாக வேலை செய்கிறார்கள். சியபொக் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சுதந்திரமாக வேலை செய்கிறது நம்புவோமாக. அதை விட சுகாதாரத்துறையில இப்ப இந்த ஸ்ட்ரைக்குகளுமே இல்லை. ஆனால் மருந்து கட்டுப்பாடுகளுக்கு வந்து ப்ரொக்யூர்மெண்ட் டிலேஸ் தான் காரணம் என்று அமைச்சர் சொல்லியிருக்கிறார். இப்ப இலங்கையில பெருமளவான வைத்தியசாலையில மருந்து கட்டுப்பாடுகள் இருக்கிறது. இந்த மருந்து கட்டுப்பாடுகளுக்கு காரணம் வந்து காசு பிரச்சனை இல்லை எங்கள்கிட்ட. என்னோட ஐஎம்எஃப் தாராளமாக கடன் தந்திருக்கிறது. எங்களுடைய நாங்கள் ப்ரொக்யூர்மெண்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சொல்வது இப்ப சாதாரணமாக மினிஸ்ட்ரிக்கு வந்து சுகாதார அமைச்சுக்கு மருந்து தேவை என்றால் போய் என்ன செய்யலாது, கடையில மருந்தை வண்டி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடலாம். அதை வந்து ப்ரொக்யூ பண்ணி எம்எஸ்டியில வச்சு ஆர்எம்எஸ்டிக்கு அனுப்பி தான் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பலாம். அது என்ன M S D R M S D? Medical supply division, regional medical supply division. Medical supply division ஒன்று தான் இருக்கு கொழும்புல. ரீஜனல் மெடிக்கல் சப்ளை டிவிஷன் ஒவ்வொரு நார்த் ரீஜனுக்கு ஈஸ்டர்ன் ரீஜனுக்கு இருக்கு. ஸோ அங்கங்க மருந்து இல்ல, எம்எஸ்டி அடிச்சு கேட்கறாங்க, மருந்து இல்ல. சுகாதார அமைச்சர் கேட்கறாங்க, எத்தனையோ மருந்துகள் இல்லையாமே ஹாஸ்பிட்டல்ல என்ன செய்யறேன்னு ஐயா சொல்றார், எங்களோட சுகாதார அமைச்சர் சொல்றார். அது ப்ரொக்யூமெண்ட்ல டிலே, நாங்கள் போட்ட சாமான் ஆர்டர் போட்டது வரையில சும்மா சிம்பிளா விளங்கப்படுத்துறேன். ஆகவே சரி, ஆகவே சுகாதாரம் நல்லா இருக்குது, இப்போதைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்கேயுமே இதுவும் இல்லை. ஆதார வைத்தியசாலை சாவச்சேரி சம்பந்தமாக கருத்துக்கள் இருக்கிறது, ஆனா நான் தெரிவிக்க விரும்பல. விடுறேன். ஏன் சோழி ராசா, ஏன் சோழி?
நாங்க எந்த கருத்துக்களையும் தெரிவிக்கல, பொதுவான கருத்துக்களை மட்டும் தெரிவிக்கிறோம். கல்வி எடுத்து பாத்தீங்கன்னா கல்வி முன்னேறிட்டான்னு கேட்டா இலங்கையில வடக்கு மாகாணம் தான் ஒன்பதாவது இடத்துக்கு ஓலவெல்ல ரிசல்ட்ஸுக்கு போயிருக்கிறது. சோ நாங்கள் எங்களுடைய கல்விதான் ஆயுதம் என்று சொல்றத இல்ல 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 படிக்காத வந்தாண்டா பெஸ்ட், நீ என்ன படிச்சால் பெரியவன் நினைப்பான்னு உன்னை கேட்கிற போது இல்ல மன்னிச்சு கொள்ளுங்க, யாரும் படிக்க கூடாது, ஒருத்தருமே படிக்க கூடாது, யாருமே ஸ்கூல் பக்கம் போகக்கூடாது, எல்லாரும் டிக்டாக்லையும் வந்து ஃபேஸ்புக்லையும் வீடியோ போடணும், போட்டுட்டு நீங்கள் தான் படித்தவன், நீங்கள் தான் படித்தவனோட பெட்டர் என்று சொல்லிக்கொண்டே இருக்கணும். ஸோ குழந்தைகளுக்கும் ஒரு அன்பான ஒரு அறிவுரை, இப்ப இருக்கிற அண்ணாமார் சில பேர் மாதிரி நீங்கள் டிக்டாக்லையும் ஃபேஸ்புக்லையும் வீடியோ போட்டு போராளிகள் மாதிரி மோதி கொள்ளுங்க. உங்களுடைய மோதலுக்காகத்தான் இங்கே அரசியல் நடக்கிறது, நீங்க போடுற கருத்துகளுக்கு தான் நாங்கள் இங்கே அரசியல் செய்கிறோம் என்றால் சந்தோஷம். சோ அந்த விதத்துல கல்வி வடக்கு மாகாணத்துல முன்னேறி இருக்கின்றா இல்ல. கிளிநொச்சியை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாகவே சொல்றேன், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் போன்ற மாவட்டங்கள் வந்து மிகவும் மோசமான பின்தங்கிய நிலையில போய் கொண்டிருக்கு. எங்களுடைய இந்த சொத்தாக இருந்தது ஒரே ஒரு கல்வி. அந்த கல்வியை கற்றவன் பாராளுமன்றம் போனா அந்த பாராளுமன்றம் பயப்படும் என்ற ஒரு கருத்தை சொன்னதுக்காக நீ பெரிய டுபாக்கூர் ஆண்டு கேட்டு கேள்வியில போட்டுக்கிறாங்க. ஸோ வீடியோக்கள் போடுறாங்க வெளிநாட்டுல புலம்பெயர்ந்த மக்கள். இப்ப என்னண்டா ஒன்றை விளங்கிக் கொள்வோம், சிலதுகள் கருத்தரிக்கவே இயலாது. ஆனால் எல்லாரும் படித்தவர்கள், இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எல்லாரும் புத்திசாலிகள், என்னை தவிர புத்தியற்றவன் ஒரு சின்ன ஒரு அட்வைஸ சொல்றேன், விரும்பினா கேளுங்க. என்னென்றால் எங்களுடைய சமூகத்துல கடைசியா இருக்க போற ஆயுதம் எங்களால தலை நிமிர்ந்து, என்னுடைய தந்தை எனக்கு சொன்ன விஷயம், என் தந்தை ஆஹ் தொ- அறுபதாம் ஆண்டோ அறுபத்தோராம் ஆண்டு தன்னோட பதினெட்டு வயசுல பத்தொன்பது எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, தான் ஏ லெவல் படிச்சிருந்த ஏ லெவல் ரிசல்ட்ஸ் கேம்பஸ் கிடைச்சுகின்ற போதும் தந்தை வெளிக்கிட்டு கஸ்டம்ஸ்ல போய் வேலை செய்தவர். சரிதானே? சோ அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது. ஆஹ் தந்தை ஏன் படிக்கல, ஏன் கேம்பஸுக்கு போகல என்றது கேள்விகளுக்கு எல்லாம் என்னடா அப்பா அப்பப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதோ அறுபத்தோராம் ஆண்டு காணாமல் போயிட்டார். காணாமல் போன பிறகு குடும்பத்தை பார்க்கறது, மூணு நாலு சகோதரங்கள், பொம்பளை சகோதரங்கள், குடும்பத்தை பார்க்கற தேவை அப்பாக்கு இருந்தது. ஸோ அப்பா கஸ்டம்ஸுக்கு வேலைக்கு போயிட்டார். அவ்வளவுதான் எனக்கு தெரியும். எங்களுடைய மூளை வந்து ஒவ்வொருடைய மூளை ஒவ்வொரு ஒரு ஐக்கியூ திறமை இருக்கும். எங்களுடைய மூளையில அந்த கோட்டெக்ஸ் ஒன்று இருக்கிறது மேல வெளியில, அதுல ஞாபக சக்தி கொண்டு கண் பார்வை கொண்டு அப்படி இப்படி எல்லாம் இருக்கு ஒவ்வொரு இடத்துல. கணக்கு கொண்டு முன்மண்டை எண்ணத்துக்கு பின்மண்டை எண்ணத்துக்கு இது கண்ணுக்கு அப்படி இப்படின்னு இருக்கு. இதுல சொன்னா நீங்க சொல்லுவீங்களா இல்ல இல்ல இவ பெரிய, அதுக்கு ஒரு வீடியோ வரும் ஆவே. அதுல இந்த மூளையில மடிப்புகள் இருக்கு, இந்த செரிப்ரல் கோர்டெக்ஸ்ல வந்து மடிப்புகள் இருக்கு. அந்த மடிப்புகள் எண்ணிக்கை தான் இப்ப ஐன்ஸ்டீன் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஐன்ஸ்டீன் இதுவும் இந்த பிலாக்காய் வெட்டி படம் போடுறது இந்த மூளையின் மடிப்புகளும் ஒன்றே இருக்கும். இதுக்கு இதுக்கு பிளட்டா இருக்கும். அது ஐன்ஸ்டீனுக்கும் பயங்கர மடிப்புகளானதா இருக்கும். அந்த மடிப்புகள் எண்ணிக்கை தான் ஞாபக சக்தியையும் அவருடைய ஐக்கியூவையும் தீர்மானிக்கிறது. சோ இங்க பிளட்டா வழுக்கையா இருக்கிற மண்டே மாதிரியே மூளையும் இருக்கிறார்களுடைய வீடியோக்களையும் சில நேரங்களில் என்னுடைய படங்களையும் வீடியோக்களையும் போட்டு வீடியோ போடுறதை நீங்க பார்த்துருப்பீங்களா. அவை இப்படி ஒரு என்னென்றால் அந்த ஏதாவது ஒன்று அரசியல்வாதி சொல்லிட்டா அதிலேயே தொங்கிக் கொண்டு நிற்கிறது, அதிலேயே தொங்கிக் கொண்டு தேவன் எங்களை படிக்கலன்னு சொல்லிட்டாடா, படிக்கலன்னு சொல்லிட்டாடா, படிக்கலன்னு சொல்லிட்டா, அடி படிக்கலடா படிக்கல தாண்டா, அதை சொல்லிட்டான்ன்றதுக்காண்டி மாறாது. நான் சொன்னது உன்னுடைய பிள்ளையாவது படிப்பி என்று. நான் என்னுடைய தந்தையார் படிக்கல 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 என்று சொல்லி அவருடைய சகோதரர்கள் கூட சொல்றதை வச்சு விட்டு தான் தந்தையார் கவலைப்பட்டவர். ரைட், என்னுடைய மகன் படிக்கட்டும் என்று அப்பா சொன்ன வசனம் எனக்கு தம்பி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதன் முதலாக மருத்துவம் கிடைத்திருக்கு. பரம்பரையிலேயே வைத்தியர்கள் இல்லை. சோ நீ நான் அப்ப அப்ப அந்த ஒரு ஐம்பத்தி மூணு செகண்ட் கோல் தான் உங்களுக்கு முதல் வீடியோ கோல்னு சொல்லிப்பேன். அதான் என்னுடைய தந்தையாருடைய கடைசி குரல் கேட்டது. இந்த செல்லம் நீ எனக்காக மெடிசின் போனீங்கன்னா சந்தோஷம், ஆனா யாழ்ப்பாணத்துல போறதா இல்லையான்றதை நீ தான் டிசைட் பண்ணணும். ஏனென்றால் அங்க என்ன நடக்குது, யாரை சுடுவாங்கன்னு தெரியாது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் போர் இருபத்தி மூன்றாம் தேதி நான் இங்க டென்டல் ஃபேக்கல்டியில படிச்சு கொண்டிருக்கிறேன் செகண்ட் இயர்ல. சோ அப்பா சொன்ன விஷயம், தம்பி போனா அப்பாடா உன்னை காணாட்டிலும் ஒரு சந்தோஷத்தோட சாவேன். அந்த ஐம்பத்தி மூணு செகண்ட் கோல் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மே மாதம் பாஸ் அவுட் ஆயினா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் வேலை செய்திருக்கிறேன். சரிதானே? அதுதான் என்னுடைய தந்தையார் எனக்கு சொன்னது. என்னுடைய தந்தை சொன்ன இந்த நேரம் படி ராசா, படி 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 என்று. இப்ப நாங்கள் தம்பி நீ படிச்சவனா படிச்சவன் மட்டும் கருத்து சொல்லு என்ற அரசியலை பொறுத்த வரைக்கும் படிச்சவன் தான் கருத்து சொல்ல முடியும். யாரும் பார போற சாக்கடை எல்லாமே அரசியல் படிப்பிக்கலாம். அதான் இந்த அரசியல் இருக்க வீக் பாயிண்ட். இப்ப சாதாரணமா ஒரு வைத்தியசாலை போய் ஏன் வைத்தியசாலை கதைச்சாலை சிக்கம். சாதாரணமாக ஒரு நீதிமன்றத்துக்கு போனா அங்க நீதிபதி நீதியாளர்கள் மட்டும்தான் வாய் துறக்கலாம். நான் என்ன படிச்சாக்க மட்டும்தான் நான் கதைக்கிறேன் எழும்பி காய்ச்சிங்கன்றா இப்படியே கையை அமர்த்திட்டு இப்படி காட்டுவார் ஜட்ஜ், நீங்க அப்படியே போய் பதினாலு நாள் இருக்க வேண்டிய. ஆகவே சில இடங்கள்ல சில பேர் தான் கதைக்கலாம். கோர்ட்ஸ்ல போய் நான் கூட கதைக்கலாம். வைத்தியசாலையில வந்து வைத்தியர் சொல்றது தான் கேட்போம். இல்ல அப்ப டாக்டரும் லோயரும் இன்ஜினியரும் தான் பெருசு, டீச்சர் அப்படியெல்லாம் நான் ப்ரொஃபஷனலா கம்பேர் பண்ணல. ஒரு அடிப்படை கல்வி தகமைன்றது சரியான முக்கியம். அது முக்கியம் இல்லைன்னா நீங்க வரி அடிச்சுட்டு வீடியோ போடுவீங்க, எங்களை பேசி அதை நாங்க பார்க்கணும். இல்ல அடிப்படை கல்வி தகுதி முக்கியம் இல்ல, ஆஹ் நாங்கள் தான் பெருசு என்று நினைக்கிறார்கள். ஓகே சரி, சில பேர் என்ன கேட்பேன், என்னுடைய நல்ல நண்பன் ஒருத்தன் இருக்கான், எங்க எங்க எல்லாம் சொல்லல, ஓலவல்ல நான் தான் அவனுக்கு கணிப்பீடு செய்து கொடுப்பேன். ஆனா இன்றைக்கு அவன் ஒரு இடத்துல ஒரு பெண்ணம் அஞ்சு மாடி பில்டிங்கினுடைய பெண்ணம் பெரிய பணக்காரன், அஞ்சு மாடி கடை, ஒரு மாதத்துல குறைஞ்சது ஒரு அறுபது லட்சம் ரூபாய்க்கு பிசினஸ் இருக்கிறது, பெண்ணம் பெரிய பணக்காரன். ஆனா ஒரு சின்ன கேள்வி, அதே என்னுடைய இன்னொரு நண்பன் இப்போது மருத்துவனாக, என்ன விடுங்கடா என்ன விடுங்க, என்னுடைய நண்பன் ஒருத்தன் மருத்துவனாக இப்போது வேலை செய்யறான். நான் இருக்கிற ஒரு குட்டி வீடு, யாருக்குமே வேலை கொடுக்கல, ஒரு சின்ன வீடு, ஒரு சின்ன கார், ஒரு குட்டி குடும்பம். இப்ப இந்த மருத்துவன் வந்த ஒரு பொது இடத்துல நின்று ஒரு கல்யாண வீட்டை நின்றா, இந்த பிசினஸ் மேன் வந்து ஒரு கல்யாண வீட்டுல நின்றா, நாங்க யாருக்கு தேங்காய் உடைக்க கொடுக்க போறோம் என்றதான் என்னுடைய கேள்வி. சோ கல்வி அடிப்படை கல்வி சரியான முக்கியம். நான் அஞ்சூறு பேருக்கு வேலை கொடுக்குற அஞ்சு மாடி கட்டிடத்தின் சொந்தக்காரன் சொல்லி நீங்களாவே பறிச்சு தேங்காயை உடைச்சாதான் சமூகம் விரும்பியோ விரும்பாமலோ கல்வி கற்றவனை தூக்கித்தான் வச்சிருக்கும். அது என்ன மாதிரி நீங்கள் யாரையாவது பேசினா அதுக்கு நான் பொறுப்பில்லை. இது சமூகத்தினுடைய கோட்பாடு. நாங்கள் இந்த பிறந்த உடனே கல்வியை நோக்கி ஓடுறோம். பன்னெண்டாம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாறு பதினெட்டு வயசு வரைக்கும் கல்வி கல்வி என்று ஓடுறோம். அதுக்கு பிறகு இருபத்தஞ்சு வருஷமும் திருப்பி கல்வி கல்வி என்று ஓடுறோம், கேம்பஸுக்கு போறோம். அதுக்கு பிறகு வேலை செய்ய தொடங்கின அப்புறம் தான் உழைக்கிறோம். நாங்கள் உழைக்கிற படி உழைக்க வேணுமெண்டா நல்ல ஒரு தொழில் செய்ய வேணுமெண்டா ஆரம்பத்துல படிக்கணும். சோ அந்த படிப்புகள் இல்லாமல் நாங்கள் அதற்கு பிறகு போய் காருக்குள்ள இருந்து வீடியோ போட்டுக்கொண்டு போயிருந்து கொண்டு நான் அஞ்சூறு பேருக்கு வேலை கொடுக்குறேன் என்று போட்டு கொய்யாக்காய கடிச்சு வீடியோ போடுறதால நாங்கள் ஒருபோதுமே கல்விமான்களாக மாற முடியாது. எங்களுடைய சமூகத்துல இருக்கின்ற ஒரே ஒரு சொத்து இந்த கல்வி மட்டும்தான். எங்களுடைய சமூகம் வேறொரு சமூகத்திலிருந்து உயர்ந்து நிற்கிறது. ஏன் ஜனாதிபதி வந்து எங்களுடைய லைப்ரரிக்குள்ள என்னத்துக்கு காலை கழட்டி செருப்பை கழட்டி விட்டு போனார்? அதே நேரத்துல பாராளுமன்றத்துல சொல்லப்பட்ட ஒரே என்ன, வடக்கு மாகாணம் கல்விக்கென்று பெயர் போன இடம். அங்கே லைப்ரரிக்குள்ள சப்பாத்து போட மாட்டார்கள். ஜனாதிபதியாகிய நான் செருப்பை கழட்டி விட்டு தான் போனேன் என்று தன்னுடைய சிங்கள உரையில ஆட்டியிருந்தார். ஆகவே அதுதான் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு கடைசி மரியாதை. ஆனா இப்ப எங்க ஒன்றெண்டு ஒன்றெண்டு பெரிய பித்தர்கள் போடுற மாதிரி சித்தர்கள் போடுற மாதிரி என்னால சொல்ல இயலாது, படிக்காது என்று ஒவ்வொரு குழந்தை பிள்ளையும் இந்த வீடியோ பாக்குற செல்லம் தங்கம் தம்பி, நீ இந்த சமூகத்துல மதிக்கப்பட்டு வேற நாட்டுக்கு போகணுமெண்டா ராசா, மூன்று மொழியும் அத்துப்படி, தமிழ அக்குவேறு ஆணிவரா படி. நாளைக்கு நீ தமிழ்ல ஒரு இடத்துல உரையாற்றும் போது தமிழண்டான்னு சொல்லி போட்டு மேசல அடிச்சு போட்டு கீழே இருக்கணும். அதற்காக தமிழை படி. நாங்க தமிழ் இலக்கியமுமே தமிழுமே வேணுமெண்டா இங்க ஓலவல் ரிசல்ட் ஷீட் எடுத்து பார்க்கலாம். நான் என்னுடைய பெருமைக்காண்டி இல்லை, இதை பார்க்கிற சின்ன பிள்ளைகளுக்கான என்னுடைய ஒரு சின்ன அறிவுரை, ஒரு சாதாரணமான ஒரு நபரான நபரால ஒரு சின்ன அறிவுரை. ரெண்டாவது, எந்த நாட்டுல வாழ்ற நீ, அது பிரெஞ்சுல வாழ்றியா, ஜெர்மன்ல வாழ்றியா, ஆஸ்திரேலியாவில வாழ்றியா, யூகேல வாழ்றியா, அமெரிக்காவில வாழ்றியா, எந்த நாட்டுல வாழ்றியோ அந்த நாட்டுல பெருமளவாக கதைக்கப்படுகின்ற மக்கள் கதைக்கின்ற மொழி எதுவோ தம்பி, அதை நீ அந்த மக்களை விட தெளிவாக கதைக்க தெரியும். இங்கே இருக்கிற பொறுத்த வரைக்கும் சிங்களம் சிங்களமாக இருக்க வேண்டும். ஆஹ் அந் சிங்க கதைத்தால் வித்தியாசம் இருக்கக்கூடாது. சிங்களவனா தமிழனான்னு கேட்டு வித்தியாசம் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் ஆங்கிலம் என்றால் நீ பிறந்த நாட்டுல, wherever you born, wherever you are living, the majority language, majorities language, அதாவது வந்து பெரும்பாலானவர்களுடைய லாங்குவேஜ் நீ கட்டாயம் படிச்சிருக்கணும். அது அதுல புலமையா இருக்கும். நாளைக்கு ஒருத்தன் உன்னை பேசுகிறான்னா உனக்கு அட்லீஸ்ட் விளங்கணும். அல்லது பிமல் ரத்நாயக பேசும்போது எக்ஸ்கியூஸ் மீ எக்ஸ்கியூஸ் மீ கௌரவ சபா தலைவர், ஒரு அப்ப நீங்க இவரை எப்படி இருத்துங்க தலைவர், அப்படியெல்லாம் செய்யலாம் ராசா. நீங்க எல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்கள். சோ உங்களுக்கு ஒரு தகமை இருக்கணும். உங்களுடைய தகமையை பார்த்து இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் பயப்படுவோம். இந்த வரைக்கும் ராமநாதன் அர்ச்சுனா அவங்களுக்கு அப்படி ஒரு வரலாறு இந்த பாராளுமன்றத்துல தேடி தந்திருக்கிறன்றதுல எனக்கு சந்தோஷம். என்னுடைய தந்தை தந்த கல்வியிலையும் நான் கஷ்டப்பட்டு ஓலவல் நேரம் என்னுடைய நண்பர்கள் எல்லாமே இப்பவும் கடை வைத்திருக்கிறார்கள். நான் அவர்கள் எல்லாம் ஏற்றத்தாழ்வா கதைக்கிறேன். எல்லாம் உண்டா சேர்ந்து தான் சாப்பிட்றாங்க, உண்டா ரூம்ல படுக்கிறாங்க, ஒண்டா ஒரு ரூம் ஒரு கார்ல திடீர்னாங்க, ஒண்டா அவன் மோட்டர் சைக்கிள் திடீர்னாங்க, அவன் வீட்டை போனா அம்மா அம்மாட்ட கேள்வி இல்லாம அவன் வீட்டை போய் சட்டி பானையில இருந்து எடுத்து சாப்பிட்றாங்க. அங்கெல்லாம் கல்வி பார்க்காது. கல்வி எங்க உங்களை பார்க்குமெண்டா, படிச்சார் இருக்கிற சபையில, படித்தவன் இருக்கிற சபையில நீ என்ன படித்திருக்கிறாய் என்பது உனக்கு முக்கியம். அதுதான் கல்வி. கல்வி வித்து வச்சிருக்கு. படித்தவன் உள்ள சபையில் மாத்திரம்தான் கல்விக்கு பெண் பெருமை. இந்த மாதிரி பிக்காளிகள் வந்து நடத்துகின்ற டிசிசி கூட்டங்கள்ல வந்து படித்தவனுக்கு மரியாதை இல்லை, பைத்தியப்பட்டு தான் சொல்லுவார்கள். ஆகவே அரிஸ்டோட்டில் ஆஹ் கிரீஸ்ல இருக்கிறவங்க எல்லாரையுமே கல்லால் அடித்துக் கொண்டார்கள் படித்ததுக்காக. ஆகவே இந்த சமூகமும் அதேதான்.
சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல அட்வைஸ். ரெண்டாவது, எந்த நாட்டை இருக்கிறீங்களோ ராசா அந்த நாட்டினுடைய லாங்குவேஜ். மூன்றாவது மும்மொழி தெரிஞ்சிருக்கணும். மூன்றாவது ட்ரைலிங்குவலா இருக்கணும். மூன்றாவது ஆங்கிலம். நீ பிரெஞ்சுல இருக்கிறேன்டா செகண்ட் லாங்குவேஜ் பிரெஞ்சு அத்துப்படியாக இருக்கணும். மூன்றாவது ஆங்கிலம் தெளிவாக இருக்கணும். ஒரு ஆங்கிலம் இந்த உலகத்தினுடைய பொது மொழி ராசா. அமெரிக்காவோ லண்டனோ ஆஸ்திரேலியாவோ கனடாவோ எங்க போனாலும் you are speaking English, otherwise you be thrown out. <laughs> நீங்கள் எறியப்பட்டு விடுவீர்கள். அதான் உண்மை. என்னுடைய தந்தையார் எனக்கு ஆண்டு ஐந்து வரைக்கும் ஆங்கிலம் படிப்பித்திருக்கிறார். என்னுடைய தந்தையார் ஆண்டு ஐந்து வரைக்கும் என்றால் தந்தையோட வாழ கிடைச்சது அஞ்சு பேர் அஞ்சு வயசு அஞ்சாம் ஆண்டு வரைக்கும் தான். ஆண்டு அஞ்சு வரைக்கும் சிங்களம் படிப்பித்திருக்கிறார். போன போன இடங்கள்ல சிங்களங்களை கேட்டு ஒவ்வொருத்தர்ட்ட படிச்சு கொண்டேன். நான் நானா ஏற்படுத்தி கொண்டு இது யாரும் என்னோட வாய்க்கில தீத்தின பொது சொத்தல்ல, இது நானாக எனக்கண்டு எடுத்துக்கொண்ட சொத்துக்கள். ஆகவே தெளிவான ஒரு அட்வைஸ். விஷயத்துக்கு வர. சோ இவ்வளவும் செய்திருக்கிற இந்த அரசாங்கம் ஏன் அந்த டாபிக்ல இருந்து இந்த டாபிக் வந்து நான் சொன்னா இந்த வீடியோக்குள்ள சில விடயங்களை உள்ளுக்குள்ள பூத்த வேண்டி இருக்கிறது. அதுதான் என்ன அடுத்த விஷயம். இந்த சரி கல்விக்கு இந்த கல்விக்கு சொல்லித்தான் இவ்வளவு வந்தது. கல்விக்கு எங்களுடைய அரசாங்கம் என்ன செய்திருக்கண்டா ஒன்றுமே இல்லை. சரி, எங்களுடைய வடக்கு மாநிலத்துல பாடசாலைகள் அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கான்னு கேட்டால் நீங்களே பதில் சொல்லுங்க. இப்ப நான் வந்தால் கேட்பேன், ஒரு வருடத்துல இந்த டிசிசி மீட்டிங்கால வடக்கின்ற கல்வியில ஏற்பட்ட மாற்றம் என்ன? முதலாவது கேள்வி. ஒரு வருடத்துல இந்த டிசிசி மீட்டிங்கால சுகாதாரத்துல ஏற்பட்ட மாற்றம் என்ன? மூன்றாவது, ஒரு வருடத்துல சில செம்புகளுக்கு இதுகளுக்கு விடி வீடியோ போட தெரிஞ்சா போட சொல்லுங்க. ஒரு வருடத்துல இந்த வடக்கு மாகாணத்துல இருக்கிற இடம்பெயர்ந்த மக்களுக்கான நிவாரணம் என்ன? அந்த பாதையை மட்டும் விட்டு போட்டு திருப்பி வரையிலாது இறங்கி நின்று படம் எடுக்க இயலான்ற எல்லாம் அபிவிருத்தி அல்ல. மன்னிச்சு கொள்ளுங்கோ, நான் சின்னவன், நீங்கள் தானே பெரியாக்கள், ஒரு சில பேர் இதுல இருக்கிறார்கள். ஆகவே நீங்க சொல்றதுபடியே பேஸ்புக் மாதிரியே நாங்கள் உங்களுடைய குளறல் மாதிரியே அரசியலை செய்வோம். நாங்கள் விலத்துறோம், நான் விலத்துறோம்னு முடிவெடுத்துறோம். ஆகவே கடைசியா ஒரு சில விடயங்களை சொல்லிவிட்டு போகலாம்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான். சோ இந்த ஒரு வருடத்துல நீங்கள் எங்களுக்கு போன பட்ஜெட்ல இந்த வடக்கு மாநிலத்துல செய்த மொத்த அபிவிருத்தி என்ன, என்ன செய்யலும், என்ன சொல்லலும் நீங்க தான் சொல்லுங்க, நான் சொல்லல. சரி, ஒரு வருடத்துல போக்குவரத்து துறையில வடக்கு மாநிலத்துலனா வடக்கு மாநிலம் எம்பி தானே, வடக்கு மாநிலத்துல செய்த என்ன? நீங்கள் காற்றாலையை கொண்டு வந்து மன்னார்ல வச்சிருக்கிறீங்க. மக்களை டெய்லி ஒவ்வொரு இடத்துக்கும் அலைய பண்றீங்க, கொழும்புல வந்து நிக்கிறாங்க. ஒரு வருடத்துல எங்களுடைய அனுர அரசாங்கம், நான் கூட சொல்ல கூடாத சொல்ல வழிகிட்ட இந்த வீடியோ இல்லை, இதை நல்லா சொல்றேன், காற்றாலைகளை மன்னா மன்னாரு கொண்டு வந்திருக்கிறீங்க. அதால மக்கள் கொஞ்சம் பேர் பாதிக்கப்படுறாரு. ஆனால் காற்றாலை வந்ததால் வேற நாட்டின் வருமானம் வருகிறது. ஆகவே அனுர அரசாங்கத்தினுடைய வெற்றி. இப்படி சொன்னாலாவது உங்களுக்கு சுடுதாண்டு பாப்போம். மன்னார்ல இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் போக ஒரு மனுஷனும் வாழையில எல்லாமே கொண்டு வரும். மன்னார் மரணிக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த நேரத்துல அவன் இருந்திருந்தா கேட்டிருப்பானே என்ற ஒரு ஆயிரம் கேள்விகள் உங்களுக்கு வரும். நான் இப்பதெல்லாம் கேள்விகள் கேட்கறதுக்கு எல்லாம் யோசிக்கிறேன். இப்ப எல்லாம் யாரோடையுமே சண்டை பிடிக்கிறதுக்கும் யோசிக்கிறேன். நான் இந்த பாடல ஒதுக்கி நிக்கிறதுக்கு தான் யோசிக்கிறேன். ஏன் கேட்கறதால என்ன லாபம், கேட்கறதால என்ன லாபம்னு சொல்லுங்க. என்னை கெட்டவன் என்றதையும் ஒவ்வொரு சின்ன அரசியல் கட்சிகளும் வந்து என்ன கூடாதவன் வராத டிசிசி மீட்டிங் டிசிசி மீட்டிங் வராததுக்குரிய காரணங்கள் முக்கியமான உண்டு. அங்கே கல்வி கற்றவர்கள் வந்து திணைக்கள அதிகாரிகளாக இருக்கிறார்கள். இன்னொரு அந்த விடயங்கள் தெரிந்த நான் கேள்வி கேட்கின்ற போது புல்லு தின்கின்ற சிலதுகள் எழும்பி கத்துகிறது. சோ இங்க அந்த கூட்டங்கள் புல்லு தின்பதால மா புல்லு தின்பது அவ்வளவுதான். புல்லு தின்கின்ற ஜீவன்களால இந்த கூட்டங்கள் வந்து சிதைக்கப்படுது. ஆனா அதை ஒழுங்குமுறைப்படுத்த வேண்டிய ஊழல்வாதியான மானா பிரதீபன் அரசாங்க அதிபர், அவர் கடுமையான ஊழல்வாதி. ஏனென்றால் அவர் கடுமையான ஊழல்வாதி என்று எங்கட ஆளுநரை கடிதம் அடிச்சிருக்கே அவர் என்ன ராசா வேணும் எனக்கு. ஆகவே அவருடைய முகத்தை பார்க்க கூட எனக்கு விருப்பம் இல்லை. ஆகவே நான் டிசிசி மீட்டிங் போகாததுல அதுகளையும் ஒரு காரணம். இந்த கள்ளநாளுக்கு மத்தியில போய் என்ன கேள்வி ஏடா கேட்கிறது மனுஷன். ஆகவே நான் அங்கேயும் போயில என்னடா எல்லாரையும் குறை சொல்லி போறாருன்றா இல்ல, ஆளுநர் அடித்த கடிதம் தான் என்னிட இருக்கு. இவர் ஒரு கெட்டவர், இவர் ஊழல்வாதி, இவரை வச்சுக்கொண்டு கிளீன் ஸ்ரீலங்கா நடத்த இல்லாது, கிளீன் ஸ்ரீலங்கா நடத்த இல்லாது, இவரை மாத்துங்க என்று ஆளுநர் அடித்த கடிதம் என்னிட இருக்குது. நீங்க போட்ட ஆளுநர், நீங்க போட்ட அரசாங்க அதிபர். இப்ப இந்த இதுல மற்றவர் ஒருவர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார், நீங்கள் ஒன்றரை ஏக்கர் பாட்டை வைத்திருங்கள், கரையில இருக்கிற கடலட்டை பண்ணை கொடுக்கிற பாடு ஒன்றரை ஏக்கரை வச்சுக்கொள்ளுங்க, அரை ஏக்கருக்கு மட்டும் காசை கட்டுங்க, மிச்சம் ஒரு ஏக்கர் உங்களுக்கு ஃப்ரீ. அரசாங்கம் வந்து ஊழல் செய்ய சொல்லி அரசாங்க அமைச்சரே சொல்ற. சோ இந்த மூன்று கள்ளரும் ஏறி இருக்கிற இடத்துல பின்னால ஒரு லைன்ல குளறி குளப்பட்டு மண்டு சேக்குலரையும் வயலேட் பண்ணி ஒரு கூட்டம் இருக்கிற இடத்துல நாங்கள் வந்து என்னத்தை கேட்கிறோம் கேட்கலாம். இதுதான் இந்த அரசாங்கம் எங்களுடைய வடக்குக்கு தந்திருக்கிற அபிவிருத்தி. சரிதானே? இதுல ரஜீவனையோ இளங்குமரனையோ பேசி பிரியோசனம் இல்லை, ஸ்ரீதரனையோ பேசி இந்த மீட்டிங்கை நடத்துவதற்கு சில முறை இருக்குது. நான் அதுல கதை சொல்லி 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 கதைச்சு போனோம். ஒரு அஜெண்டா ஒன்றை கிரியேட் பண்ணுங்க, ஒன் வீக்குக்கு முன்னமே சகலருக்கும் அனுப்புங்க. அதெல்லாம் தெளிவாக பழைய சர்க்குலர்ல இருந்தது அவ்வளோத்தையும் தூக்கிட்டாங்க. ஏன்னா அது செய்யலான்னு பழைய சர்க்குலர்ல தெளிவாக இருந்தது எப்படி ஒரு மீட்டிங்கா நடத்துறேன், அந்த சர்க்குலரையும் தூக்கியாச்சு. சோ அந்த சர்க்குலர் இப்ப வேலிட் இல்ல, நினைச்ச மாதிரி டிசிசி மீட்டிங்கை நடத்திட்டே கூட பிரச்சனை இல்லை. சோ இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது என்ற கேள்விக்கு நான் இப்போ சின்ன ஒரு விட ரைட். இந்த வாழ்த்துப்பாடி இதன் கடைசி கட்டம், இந்த வீடியோனுடைய கடைசி கட்டம். சரி, இவ்வளத்தையும் செய்த அரசாங்கத்துக்கு நீ என்ன செஞ்சிருக்கிறேன்னு என்ன கேக்குறீங்க? அதாவது வந்து அரசாங்கம் தான் ஒண்ணும் செய்யல, நீங்க பாராளுமன்ற உறுப்பினரா என்ன செஞ்சிருக்கிறீங்க? இது வரைக்கும் வேலை கொடுத்தாயா? என்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா? சீலை கட்டினாயா? ஆஹ் மல்லிகை பூ பிடுங்கினாயா? ஆஹ் முந்தானையில் முடிச்சு போட்டாயான்னு நீங்க கேட்பீங்க. எனக்கு அது விளங்கு. எதிர்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக மஞ்சள் அரைக்கவும் முடியாது, முந்தானையில் முடிச்சு போடவும் இயலாது, திலகமிடவும் இயலாது, வெத்தலை பாக்கு உடைச்சு வைக்கவும் இயலாது. எதிர்கட்சி உறுப்பினருடைய பிரதான வேலை என்ன என்பது தெரியாத ஒரு சில தான் இப்போது கூட இந்த எதிர்கட்சி உறுப்பினராக இது வரைக்கும் என்ன எதிர்கட்சி உறுப்பினர் என்றதே அவன் இருக்கிறான் என்கிற பயம்தான் அந்த எதிர்கட்சி. அவ்வளவு விளங்கிக் கொள்ளுங்க ராசா. உங்களுக்கு அரசியல் தெரியலையேண்டா போய் வேற நாடுகள்ல நடக்கிற அரசியலை பாருங்க. வேற நாடுல இருக்கிற அரசியல்வாதி எதிர்கட்சி அரசியல்வாதி வேலை கொடுத்துட்டு தெரிய மாட்டான். எதிர்கட்சி அரசியல்வாதி வந்து அரசாங்கம் நடத்துறையில, இது எதிர்கட்சி, அது உங்களுக்கு விளங்கலையா? ஆகவே அரசாங்கம் விடுகின்ற பிள்ளைகளை கதைக்கிறது தாண்டா தொழில், அதான் எதிர்கட்சி. நான் இப்ப ஒரு ஆளுங்கட்சியா இருந்திருந்தா நான் என்னென்ன செஞ்சு லிஸ்ட் போட்டிருப்பேன். நான் எதிர்கட்சி என்றபடியா அரசாங்கம் என்னென்ன பிழைகளை விட்டிருக்கிறதுன்றது சொல்றதுதான் அரசாங்கம் தொழில். சோ அதையும் கேள்வி கேட்காம பண்ணிட்டீங்க, வராம பண்ணிட்டீங்க, சந்தோஷம் தானே உங்களுக்கு. ஆகவே ஓம் தானே, சந்தோஷம். ஆகவே உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அரசியலும் விளங்காது, விளங்கப்படுத்தவும் இயலாது. விளங்கப்படுத்துறவனும் பைத்தியக்காரன். வந்தா வாடா போடா நாயே என்று வெளியால பேசி கத்தி குளறி வெளியே போ போடா நாயே என்று கத்துவீர்கள். உங்களுக்கு ஒரு நான் சொல்ல விரும்பல, ஏதாவது ஒரு உண்மையான இருக்கிற அரசியல்வாதி இனிமேலும் நீங்கள் வந்து கண்டு அவங்கண்ட தமிழின வரலாற்றுல உண்மையான அரசியல்வாதி என்று உண்மையாக மக்களுக்காக இழந்து வந்தவன் யாரும் வர மாட்டாங்க. எல்லாருக்குமே நான் ஒரு நல்ல உதாரணமா இருக்கும். பார் டாக்டர், ஹாஸ்பிட்டல் டிராக்டரா சிம்பிளா ஒரு வெஹிக்கிள் பிக்கப்பும் இருந்திருக்கும், முந்நூறு லிட்டர் பெட்ரோலும் இருந்திருக்கும், மூணு லட்சம் சம்பளம் இருந்திருக்கும், குவார்டர்ஸும் இருந்திருக்கும். எட்டு மணிலேருந்து நாலு மணி வேலை செய்ய மனுஷன், வேலை செஞ்சா மனுஷன் நாலு மணில போய் ஒரு இரவு ஆறு மணிக்கு ஒரு அடி ஒன்று அடிச்சிச்சா, இதை ஒரு படம் ஒன்றை பார்த்துச்சா படத்தை நிம்மதியா படுத்திருக்கலாம். எல்லாத்தையும் இழந்து இந்த சொந்தக்காரில் இந்த சொந்தக்கார் நாலு டயரும் ஃபுல்லா தேஞ்சிச்சு சார் தானே. ஒவ்வொரு முப்பதாயிரம் கிலோமீட்டருக்கும் டயர் மாத்திரம் செலவு செலவுன்னு கேட்பீங்க தானே. ஒவ்வொரு முப்பதாயிரம் கிலோமீட்டருக்கும் டயர் மாத்திரம். கடைசியில என்னத்தை கண்டன் தாசா, கடைசியில உங்களை போன்ற அதிமேதாவி முகப்புத்தகங்கள்ல மட்டும் படிச்ச அதிமேதாவிகளுக்கு பைத்தியக்காரனாக சித்தரிக்கப்படுறத தவிர வேற எதுவுமே இல்லை. இது ஒரு நல்ல உதாரணம் படித்தவர்களுக்கு. படித்தவன் இந்த அரசியலுக்கு வரமாட்டான் என்று எப்பவோ சொல்லுவார்கள். நான் கேட்கல, முட்டாள்தனமான பிள்ளைகளை செய்துட்டேன். நன்றி, வணக்கம். This is doctor Ramanathan. ஆனால் நீங்க நினைக்கிறது நடக்காது, காலம் பயிற்சி.